வணக்கம். இப்போல்லாம் நிறைய குற்றங்களுக்கு நம்ம சோசியல் மீடியாவிலேயே தண்டனை கொடுத்துடுறோம். அதை சோசியல் ஜஸ்டிஸ்னு கூட வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ரீசெண்டா கூட அஜித் குமாரோட மரண வழக்குல யாரை நம்ம குற்றவாளின்னு நினைச்சோமோ அவங்கள நல்லா கண்டபடி திட்டி ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணி விட்டோம். அவங்கள திட்டுனதுலேயே நமக்கு அப்படிலாம் மனசெல்லாம் அப்படி பூரிச்சு போய் அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருச்சு. அதே மாதிரி இன்னொரு தண்டனை என்ன கிடைச்சதுன்னா, மீடியாவில எல்லாம் அவங்களோட பாஸ்ட் லைஃப், அவங்களோட பின்புலம் எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்து நல்லா கழுவி கழுவி ஊத்துனாங்க. அந்த சந்தோஷத்திலேயே அவங்களுக்கு தண்டனை கிடைச்ச மாதிரி தான். இதுக்கு மேல கோர்ட்டு மூலமா அவங்களுக்கு எதுக்கு தண்டனை கொடுக்கணும்? தேவையே இல்லை. ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார்னு நம்ம இப்போ நீதி கேட்டு போராடின மாதிரியே டூ தௌசண்ட் செவன்டீன் பிப்ரவரியில ஒரு ஆறு வயசு குழந்தைக்காக நம்ம நீதி கேட்டு போராடணும். அந்த குழந்தையோட பேரு hasini. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் வரிசையா என்னென்னலாம் நடந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹாசினியோட பிளாட் சென்னை முகலிவாக்கத்துல இருக்கிற ஒரு அபார்ட்மெண்ட்ல இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி அஞ்சாம் தேதி சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு போல ஹாசினியோட அம்மா அப்பா அவளை தனியா வீட்டுல விட்டுட்டு பக்கத்துல இருக்கிற கடைக்கு போறாங்க. இது ஒரு பெரிய பாடம் எல்லாருக்குமே. குழந்தைங்களை தனியா வீட்டுல விட்டுட்டு போறது எந்த அளவுக்கு ஒரு பெரிய தப்புங்கிறத இந்த சம்பவம் நமக்கு உணர்த்திருக்குன்னு சொல்லலாம். திரும்பி வந்து பார்க்கும்போது குழந்தை வீட்டுல இல்ல, அப்பார்ட்மெண்ட்ல எல்லா இடத்துலயும் விசாரிக்கிறாங்க, தேடுறாங்க, குழந்தைய கண்டுபிடிக்க முடியல. கடைசியில போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. hasini தொலைஞ்சு போய் ரெண்டு நாள் கழிச்சு அனகாபுத்தூர் ஏரியாவுல எரிஞ்சு போன நிலையில சடலமா கிடைக்கிறா. அப்பார்ட்மெண்ட், அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியில பக்கத்துல இருக்கிற கடைகள்ல, பெட்ரோல் பங்க்ல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே போலீஸ் அனலைஸ் பண்றாங்க. அனலைஸ் பண்ணும்போது டுவெண்ட்டி த்ரீ இயர் ஓல்ட் தஸ்வந்த்ங்கிற பையனோட ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் வித்தியாசமா தெரியுது. அந்த daswant அதே அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற இன்னொரு பிளாட்ல தான் அவங்க அப்பா அம்மாவோட இருந்துட்டு இருக்கான். daswant வீட்டுக்குள்ள hasini நுழைஞ்ச ஃபுட்டேஜ் கிடைச்சதுன்னும் அவ வெளியில வந்ததுக்கான எந்த ஃபுட்டேஜும் கிடைக்கலன்னும் அந்த டைம்ல வந்த செய்திகள்ல நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதனால தஸ்வந்தை சந்தேகத்தின் பேர்ல அரெஸ்ட் பண்றாங்க. அந்த சமயத்துல அவன் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாகவும் நமக்கு செய்திகள் வந்தது. அடுத்த மாசம் அவன் மேல போஸ்கோ கூண்டாஸ் ஆக்ட்லாம் போடுறாங்க. அப்போ சொல்லப்பட்டது என்னன்னா, ஹாசினியை செக்ஷுவல் அசால்ட் பண்ணி கொலை பண்ணிட்டு ஒரு பேக்ல எடுத்துட்டு போய் அனகாபுத்தூர் பக்கத்துல daswant எரிச்சிட்டாங்கிற மாதிரி நமக்கு செய்திகள்ல சொல்லப்பட்டது. நேர்ல பார்த்த சாட்சிகள் யாரும் இல்லைங்கிறதுனால போலீஸ்க்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றதுல டிலே ஆகுது. அதனால அதே வருஷம் செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி தஷ்வந்துக்கு பெயில் கிடைச்சிருது. பெயில்ல வந்து daswant ஹாசினியோட அம்மா அப்பாவை மிரட்டினதா செய்திகள் வந்தது. கடையில தஸ்வந்தோட அம்மாவும் டிசம்பர் ரெண்டாம் தேதி மர்மமான முறையில இரும்பு கம்பியால தாக்கப்பட்டு மரணம் அடைஞ்சு வீட்டுல கிடக்குறாங்க. daswant காணாம போயிடுறான். தஸ்வந்தோட அப்பா கொடுக்குற பேட்டியில, என் பையனை நான் பெயில்ல எடுத்ததுதான் தப்பு, எடுக்காம இருந்திருந்தேன்னா என்னோட ஒய்ஃபை நான் இன்னைக்கு இழந்திருக்க மாட்டேன்னு ஒரு பேட்டியும் கொடுக்குறாரு. டிசம்பர் அஞ்சாம் தேதி hasini கொலை வழக்கு விசாரணைக்கு வருது. செங்கல்பட்டு மகளிர் நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது daswant தலைமறைவா இருக்கிறதுனால இந்த வழக்கு விசாரணை ஒத்தி வைக்கப்படுது. டிசம்பர் ஆறாம் தேதி சென்னையில இருந்து போற ஒரு ஸ்பெஷல் போலீஸ் டீம் மும்பையில வச்சு தஸ்வந்தை அரெஸ்ட் பண்ணுது. அதுக்கு அடுத்த நாள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது போலீஸ்ல இருந்து daswant எஸ்கேப் ஆகி போறான். டிசம்பர் எட்டாம் தேதி திருப்பி அவனை பிடிச்சிடுறாங்க.
daswant அவங்க அம்மாவை கொலை பண்ணிட்டதா இன்னொரு கேஸ் ஃபைல் பண்ணி செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்றத்துல தனியா விசாரணை நடக்குது. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி hasini கொலை வழக்கு திருப்பி விசாரணைக்கு வருது. அப்போ daswant தான் தான் கொலை பண்ணதாகவும் வழக்கு விசாரணை எல்லாம் வேண்டாம், எனக்கு தண்டனை கொடுங்கன்னு ஒரு பெட்டிஷன் கொடுக்குறான். இப்போ தஸ்வந்தோட அப்பா அவனுக்கு ஆதரவா இல்ல, அதனால அவனுக்கு வக்கீல்கள் யாரும் இல்ல. நீதிபதி அவனோட கோரிக்கையை நிராகரிச்சுட்டு அவனுக்கு லீகல் எய்ட் கொடுக்குறாரு. அதாவது குற்றவாளிக்கு ஆதரவா எந்த வக்கீலும் வாதாடுறதுக்கு முன் வரலன்னா கோர்ட்டே அரசாங்கத்துக்கு மூலமா ஒரு வக்கீலை அப்பாயிண்ட் பண்ணும். அந்த மாதிரி வக்கீல்கள் தான் supremecourt வரைக்கும் தஸ்வந்துக்காக வாதாடினாங்க. daswant மேல குழந்தையை கடத்தினது, செக்ஷுவல் அசால்ட் பண்ணது, கொலை பண்ணது, தடயங்களை அழிச்சதுன்னு நிறைய பிரிவுகள் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்துல வந்த செய்திகள்ல அவனுக்கு எதிரான ஆதாரங்கள் ரொம்ப வலுவா சயின்டிபிக்கா நிரூபிக்கப்பட்டதா தான் சொல்லப்பட்டது. குழந்தையை கொன்ன குற்றத்துக்காக அவனுக்கு மரண தண்டனை கொடுத்து மற்ற பிரிவுகள்ல இருக்கிற வழக்குல எல்லாம் சேர்த்து நாற்பத்தி ஆறு வருடம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. குழந்தை இறந்து சரியா ஒரு வருஷம் கழிச்சு இந்த தீர்ப்பு வருது. அதை எதிர்த்து சென்னை ஹைகோர்ட்ல அவன் அப்பீலுக்கு போறான். ஆனா அங்கேயும் அவனுக்கு அந்த தண்டனைகளை கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்ல அப்பீலுக்கு போறான். ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் வருஷம் ஏப்ரல் மாசம் எட்டாம் தேதி அவனுக்கு அந்த தண்டனையை இடைக்கால தடை கொடுத்து நிறுத்தி வைக்கிறாங்க. அந்த அப்பீல் விசாரணை தான் இது நாள் வரைக்கும் நடந்துட்டு இருந்தது. இடையில அவங்க அம்மாவை கொலை பண்ண வழக்கு, அதாவது செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருந்த வழக்குல அவன் விடுதலை ஆயிட்டான். இதுக்கு காரணம், இந்த வழக்குல ஒரே சாட்சி அவங்க அப்பா மகன் மேலான பாசத்துல அவரு பிறர் சாட்சியா மாறிடுறாரு. அதனால அவங்க அம்மாவை கொன்னதை அவன் தான் நிரூபிக்க முடியாததுனால அந்த வழக்குல இருந்தும் daswant விடுதலை ஆயிடுறான். இப்போ hasini கொலை வழக்குல எனக்கு வர்ற கேள்விகள் இதுதான். எப்படி கீழ் நீதிமன்றத்தால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆதாரங்களும் வாதங்களும் உச்ச நீதிமன்றத்தால நிராகரிக்கப்பட்டது? வக்கீல் சரியில்லையா, இல்ல வாதங்கள் சரியில்லையா? எந்தெந்த வழக்குகளுக்கெல்லாமோ பெரிய பெரிய வக்கீல்களை வச்சு சுப்ரீம் கோர்ட்ல வாதாடுற தமிழக அரசுக்கு இந்த வழக்குல வாதாடுறதுக்கு ஒரு நல்ல வக்கீல் கிடைக்கலையாங்கிற கேள்வியும் நமக்குள்ள இருக்கு.
இவ்வளவு கேள்விகளும் கோபமும் நமக்குள்ள இருந்தாலும் உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை படிச்சு பார்க்கும்போது தான் அதுல இருக்கிற நியாயம் நமக்கு புரியும். நீதிபதிகள் தங்களோட தீர்ப்புக்கு ஆதாரமாக கொடுத்திருக்கிற முதல் ரெண்டு காரணங்களை படிச்சாலே இந்த வழக்கு எவ்வளவு பலவீனமா விசாரிக்கப்பட்டிருக்குங்கிறது நமக்கு புரியும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் குழந்தைய துன்புறுத்தினதையோ கொலை பண்ணதையோ நேர்ல பார்த்த சாட்சியங்கள் இல்ல, சூழ்நிலை சாட்சியங்கள் தான் இருக்குது. குழந்தை வசிக்கிற பிளாட் முதல் மாடியில இருக்குது, daswant இருக்கிற பிளாட் ரெண்டாவது மாடியில இருக்கு. குழந்தை தஸ்வந்தோட நாயோட விளையாடிட்டு இருந்ததை பார்த்ததா விட்னஸா சேர்க்கப்பட்ட முருகன்கிறவர் ஏப்ரல் மாதம் இன்வெஸ்டிகேஷன்ல சொல்றாரு. ஆனா சிறுமியை காணோம் தேடிட்டு இருந்தப்பவே இந்த விஷயத்தை என் குழந்தையோட அப்பாட்ட சொல்லலன்ட்டு daswant தரப்பு வாதம் வைக்குது. உச்சநீதிமன்றமும் இந்த வாதத்தை ஏத்துக்கிட்டு இது புனையப்பட்ட சாட்சியம்ங்கிற முடிவுக்கு வருது. அடுத்த சாட்சியம் இன்னும் பயங்கரமா இருக்கு. இந்த வழக்கோட முக்கிய சூழ்நிலை சாட்சியமா சொல்லப்பட்டது தஸ்வந்தோட சிசிடிவி ரெக்கார்டிங்ஸ். பக்கத்துல இருக்கிற ஒரு கோயிலோட சிசிடிவி ரெக்கார்டிங். அதுல daswant தன்னோட பைக்கை எடுத்துட்டு ஒரு பெரிய ப்ளூ கலர் டிராவல் பேக்கோட கிராஸ் பண்ணி போற மாதிரி காட்சி பதிவாயிருக்குன்னு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் தஸ்வந்தை முத முதல்ல சந்தேகப்படுறதுக்கு காரணம்.
ஆனால் இப்போதான் புரியுது, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை அவங்க கடைசி வரைக்கும் கோர்ட்டில் சமர்ப்பிக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக அந்த கோயிலோட தர்மகர்த்தா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை தான் பார்த்ததா ஒரு வெர்ஷனும், குழந்தையோட அப்பா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை தான் பார்த்ததா இன்னொரு வெர்ஷனும் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு வெர்ஷனும் மேட்ச் ஆகவும் இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த கோயிலோட தர்மகர்த்தா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கிறது daswant தானான்னு எனக்கு தெரியாது, அவனோட முகம் தெளிவாக தெரியலன்னு சொல்லியிருக்காரு. அதனால இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒரு புனையப்பட்ட கற்பனை கதைங்கிற முடிவுக்கு கோர்ட் வந்துருச்சு. daswant தான் குற்றவாளின்னு தீர்மானிச்சதோட அவன் மேல அவ்வளவு வெறுப்புல இருக்கிற நமக்கே இந்த சாட்சியங்களை பார்த்தோன்னா உண்மையில daswant குற்றவாளி தானாங்கிற கேள்வி கண்டிப்பா எழும். அப்போ எதனால மகளிர் நீதிமன்றத்திலையும் உயர் நீதிமன்றத்திலையும் இந்த கேள்விகள் எழுப்பப்படலை? அப்படி கேட்டிருந்தேன்னா இந்த வழக்கு ஒருவேளை சரியான திசையில பயணிச்சிருக்கலாம்.
இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்திலேயே தீர்ப்பு வந்து daswant குற்றவாளி இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்போ இந்த குற்றத்தை பண்ணது யாரு? ஹாசினியை கொன்னது யாரு? இந்த தீர்ப்புல மறுசீராய்வு பண்ண முடியுமா? மறுசீராய்வு பண்ணணும்னா அந்த வழக்கு இன்னும் எத்தனை வருஷங்கள் நடக்கும்? பல வழக்குகள்ல எப்பேற்பட்ட உயர்ந்த பதவிகள்ல இருந்தவங்களையும் குப்புற கீழே தள்ளி விட்டது நம்ம சட்டங்கள். அப்போல்லாம் அதை நம்ம தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடணும். ஒரு ஆறு வயது பிஞ்சு குழந்தையோட மரணத்துக்கு நம்மளால நீதி வாங்கி கொடுக்க முடியலன்னா இந்த சட்டத்தாலையும் சட்டத்தை படிச்சவங்களாலையும் இந்த நாட்டுக்கு என்ன பயன்? அரசாங்கம் இந்த மாதிரி சட்டத்துல இருக்கிற ஓட்டைகளை அடைக்க போகுதா, இல்லாட்டினா சமூகத்துல குற்றவாளிகளை பெருக்க போகுதா? மரண தண்டனைங்கிறதுலையும் எனக்கு உடன்பாடு கிடையாது. அதை விட கொடுமையான தண்டனைகள் வேணுங்கிறது தான் என்னோட கருத்து. மரண தண்டனைங்கிறது ஒரு விதத்துல விடுதலை. நிர்பயா சம்பவம் நடந்த போதுன்னு ஞாபகம். ஜெயலலிதா சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது இந்த மாதிரி குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எல்லாம் மிக கடுமையான தண்டனைகளை பரிந்துரை செஞ்சிருந்தாங்க. ஆண்கிற நினைப்பே வராத அளவுக்கு கொடுமையான தண்டனைகள் கொடுக்கணும்னு ஜெயலலிதா அப்போ வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நானும் அந்த மாதிரி தண்டனைகளை தான் சப்போர்ட் பண்றேன். அந்த மாதிரி சட்டத்தை திருத்துறதுக்கு மனித உரிமைங்கிறது தடையா இருக்குதுன்னா கூட குறைந்தபட்ச தண்டனை கூட வழங்காம குற்றவாளியை தப்பிக்க விடுற சட்டத்துல இருக்கிற ஓட்டை இது. இப்போ சட்டத்தின் பார்வையில daswant குற்றவாளி இல்ல, சமூகத்தின் பார்வையில அவன் எந்த மாதிரி இருக்க போறான், எந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அவன் வாழ போறான்? ஆறு வருடங்களுக்கு முன்னாடி அப்சரா ரெட்டி தஷ்வந்தை சிறையில சந்திச்சு ஒரு பேட்டி எடுத்தாங்க. அந்த பேட்டி இன்னும் யூடியூப்ல அவைலபிளா தான் இருக்குது. அந்த பேட்டியை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தஸ்வந்தோட மனநிலை எந்த மாதிரி இருக்குதுங்கிறது புரியும். எட்டு வருடங்களுக்கு முன்னாடி hasini மேல இருந்த அக்கறை நமக்கு இன்னைக்கு இல்ல. ஒருவேளை இன்னொரு hasini உருவாகிற வரைக்கும் அந்த அக்கறை தூங்கிட்டு இருக்கும். காலம் எல்லாத்தையும் ஆற்றுற மாதிரி இதையும் ஆற்றும், இதுவும் கடந்து போகும். வணக்கம்.